அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று புரட்டாசி அமாவாசை. இந்த இரண்டு பொருளை பீரோவில் வையுங்கள், பணமழை பொழியும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நாம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, இதை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தில் நம்மளுக்கு 12 அமாவாசைகள் வந்தாலும் இந்த மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முறையாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே நான் சொல்லுவேன். நிறைய நாள் அவங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்கெல்லாம் ரொம்ப காலமாக இறந்து ரொம்ப காலமாக இருக்கும். ஆனால் சரியான முறையில் அவங்க திதியோ தர்ப்பணமோ கொடுத்துருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க இறந்த திதிகளோ தேதியோ எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போய் அதை ரொம்ப வருஷமாக அவங்க பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த புரட்டாசி அமாவாசை அன்று நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து மதியம் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலய அமாவாசை அப்படின்னு இந்த அமாவாசையை தான் நாம் சொல்லுவோம். அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய 14 நாட்களுமே மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் எந்த திதியில வேணாலும் இறந்துருக்கலாம், எந்த தேதியில வேணாலும் இறந்துருக்கலாம். ஆனால் இந்த மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 15 நாட்களில் வரக்கூடிய ஏதோ ஒரு திதியில தான் அவங்க இறந்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான். இன்றைய தினம் 15வது நாளான மகாலய அமாவாசை அன்று இதற்கு முன்பாக நான் எந்த ஒரு முன்னோர்கள் வழிபாடும் செஞ்சது கிடையாது அப்படிங்கிறவங்க கூட இன்றைய நாள் முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாதம் வச்சு மதியம் அவங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்தில் பூஜை அறையில் அவங்களுக்காக ஒரு சின்ன தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தெற்கு திசை பார்த்து உங்களுடைய முன்னோர்களுக்காக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். அடுத்தது இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக, அதாவது ஒரு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள ஒரு சொம்பு தண்ணீரை பிடிச்சி நீங்கள் நிலைவாசல்ல வையுங்க. இது வந்து உங்களுடைய முன்னோர்கள் வந்து தாகம் தீர்த்து விட்டு போவதாக ஐதீகம். பொதுவாகவே அமாவாசைகளில் பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண பூலோகத்திற்கு வருவதாகவும், அவர்கள் வந்து செல்லும் பொழுது அவர்களின் தாகம் தீர்க்க இந்த தண்ணீரை வைப்பதன் மூலமாக முன்னோர்கள் சாபம், பித்ரு தோஷம் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் செய்தாலும் முன்னோர்களினுடைய மனம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்க. அதனால கட்டாயம் அமாவாசை அன்று இது அனைத்தையுமே செஞ்சு பாருங்க.
பசுமாடுகளுக்கு நாம் தானம் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நாம் அன்னதானம் இன்றைய நாளில் செய்யும் பொழுது யார் ரூபத்தில் வேணாலும் வந்து உங்களுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் முடிஞ்சால் ஒரு 10 பேருக்கு செய்யுங்க. அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா, யாராவது ஒரு 2 பேருக்காவது ஒரு வேளை உணவை நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவும் முடியாதா காகத்திற்கு சாதம் வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அமாவாசை வருவது சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. அதனால் கோதுமையில் நீங்கள் ஏதாவது ரொட்டிகள் செஞ்சு அதை நீங்கள் பசுமாட்டுகளுக்கு வந்து உணவாக கொடுங்க. அதுவுமே ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மகாலய அமாவாசை அன்று நம்ம எப்பொழுதும் பண வரவிற்கும் தன வரவிற்கும் எளிய பரிகாரங்களை பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இந்த மகாலய அமாவாசையில் இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் சேர்த்து நீங்கள் வைக்கக்கூடிய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு பாருங்க. பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப பேர் கை நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்களால சேவிங்ஸ் அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது. அவங்க கையில் வந்து பணம் அப்படிங்கிறது ஒன்று தங்கவே தங்காது. வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சொந்தமாக ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட அதில் பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லையும் வறுமையிலையும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. அவங்க எல்லாருமே அமாவாசை அன்று இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. நீங்கள் தொழில் செய்கிறீங்க ஓனா அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியிலையுமே இந்த பொருளை வந்து நீங்கள் வைக்கலாம். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா குப்பைமணி வேறு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பேர் தான் குப்பைமணி வேறு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணமும் கொண்டது, பண வசிகத்தை ஏற்படுத்தக்கூடியது. அந்த செடியை அப்படியே வேரோட பிடுங்கி நீங்கள் அந்த வேரை நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவிட்டு அந்த வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு குண்டு மஞ்சள் இல்லைன்னா விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. இது கூட 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாமே ஒரு மஞ்சள் நிற துணி இல்லைன்னா பச்சை நிற துணியில் கட்டி ஒரு முடிச்சா முடிச்சுட்டு இதை அப்படியே உங்கள் வீட்டின் நிலை வாசலில் கொண்டு போய் கட்டிடுங்க. அப்படி இல்லைங்கிறவங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் இந்த வேரை வந்து நீங்கள் வைக்கலாம். நிறைய கிடைக்குதுன்னா ரெண்டாக கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒன்றா உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிடுங்க, இன்னொன்று நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, பணப்பெட்டி எது வேணாலும் இருக்கலாம். சின்ன ஒரு டப்பாவில் தாம்மா நான் போட்டு வச்சுருக்கேன், அதில் பெருசாக ஒன்றும் எங்களுக்கு பணமே இருக்காது. 100 ரூபாயோ 50 ரூபாயோ ஒரு நாள் இருக்கும். இல்லைன்னா அதுவுமே இல்லாமல் வெறும் சில்லற காசுகளை தான் நாங்கள் போட்டு வச்சுருப்போம். எடுத்து வைக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பண வரவு அப்படிங்கிறது கிடையாது. அப்படிங்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மகாலய அமாவாசை அன்று செய்யும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியமும் கிடைத்து உங்களுடைய கடன்கள் அனைத்தையும் தீர்க்கும் அளவுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எல்லாருமே பண வரவிற்குண்டான பரிகாரத்தை சொல்கிறாங்க. எல்லாமே எல்லாருக்கும் பலன் அளிப்பது கிடையாது. ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. இது ஏன் அப்படி போகுது, அப்போ இவங்க சொல்கிறது பொய்யா அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து குறுக்க நிற்கும். இவன் எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கிறான், இவ்வளோ பெரிய தண்டனை இவனுக்கு இருக்குது, நீ போய் இப்போ உன் லைஃப்பில் இதையெல்லாம் கொடுத்தா அவன் ரொம்ப சொகுசாக சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு அந்த கர்ம வினை வந்து தடுத்து நிற்கும். இந்த கர்ம வினையை அப்போ நம்ம குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அப்போ தான் நான் சொல்கிறது, அமாவாசை அன்று பசுக்களுக்கு காகத்திற்கு உணவு வையுங்கள். யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. முன்னோர்களினுடைய வழிபாடை முறையாக செய்யுங்க. இது எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அமாவாசை வரக்கூடிய காரணத்தினால சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முன்னோர் வழிபாட்டை எல்லாம் நிறைவு செய்த பிறகு மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று 2 தீபங்கள் ஏற்றி மனதார வேண்டிக்கோங்க. என்னுடைய முன்னோர்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அவர்களுக்கு நல்லதே நடக்கணும், அவர்களினுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் தடைபட்டு கொண்டு வந்த சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, வறுமை அப்படிங்கிறது என்னைக்கு தான் போகும்னே தெரியலை. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கிறவங்களுக்கு கூட படிப்படியாக முன்னேற்றம் ஏறி வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இந்த குப்பமணி வேறு, குண்டு மஞ்சள், 1 ரூபாய் நாணயம், இது மூணையும் முடிச்சா தயார் பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வையுங்க, நிலைவாசல்லையும் வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.